வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகளின் தொகுப்புக்குள் செல்வதற்கு முன்பதாக கனேடிய செய்திகளுக்கான நம்முடைய இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறீர்களா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கீழே சப்ஸ்கிரைப்டு அப்படின்னு காட்டுதா அல்லது சப்ஸ்கிரைப் அப்படின்னு சொல்லி காட்டுதா அப்படின்றத பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏனென்றால் பெரும்பாலான நேயர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் தான் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நம்முடைய அனைத்து செய்திகளும் உங்களுக்கு கிடைக்க வேணும் அப்படின்னு சொன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கொடுத்துட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி கெட் ஆல் நோட்டிபிகேஷன் கொடுத்துருங்க. அதே போல விரும்பினால் நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே உங்கள் கனேடிய தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக செய்திக்குள் செல்லலாம் நேயர்களே. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். முக்கியமான விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒரு மோசமான வரி விதிப்பு கனடாவினுடைய பொருளாதாரத்தை மீண்டும் ஆட்டி வைத்திருக்கின்றது. அதனுடைய பின்னணி பற்றி பார்க்க போகின்றோம். அதே போல ஒன்டாரியோவிலே வருடத்திற்கு $7,200 நீங்கள் சேமிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு திட்டம் ஒன்று வந்திருக்கின்றது. அதை பற்றி பார்க்க போகின்றோம். அதே போல மார்க் கர்னியினுடைய ஒரு எச்சரிக்கை தொடர்பான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதைவிட பள்ளி மாணவர்கள் தொடர்பிலே குறிப்பாக ஒன்டாரியோ முழுவதும் ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. உங்கள் குழந்தைகளை நீங்கள் இந்த ஒரு விடயத்திலே அவர்கள் தவறு செய்கிறார்களா இல்லையா என்பதை அவதானிக்க வேண்டும். அது தொடர்பான விரிவான விளக்கங்களை பார்க்க இருக்கின்றோம். பாடசாலையிலிருந்து அந்த அறிக்கை வந்திருக்கின்றது. அதே போல மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தல் நெட்வொர்க் ஒன்று கனடாவிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றது. அவர்களிடமிருந்து பெரும் தொகை பெறுமதி மதிப்புடைய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதோடு ஆயுதங்களும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அதனுடைய பின்னணியை பார்க்க போகின்றோம். இதைவிட கனடாவினுடைய விசா நடைமுறைகளில் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற புதிய சில மாற்றங்கள் தொடர்பான விடயங்களையும் பார்க்க இருக்கின்றோம். இன்னும் பல செய்திகளும் இருக்கின்றது. ஸோ எல்லாத்தையும் விரிவாக பார்த்துடலாம். அதுக்கு முன்பதாக இந்த வீடியோவுக்கான விளம்பர அனுசரணைகளை வழங்கி கொண்டிருப்பது கனடிய மண்ணிலே உங்கள் கட்டட நிர்மாண தேவைகள் அனைத்திற்கும் நீங்கள் நாட வேண்டிய ஒரே நிறுவனமான Saint Joseph Master Construction INC. இவர்கள் அதிகமாக GTAவிலே இவர்களுடைய கட்டுமான திட்டங்களை செயற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். பெரியதோ சிறியதோ உங்களுடைய கட்டுமான தேவைகள், ரிப்பேரிங் தேவைகள் என்று சொல்லி அனைத்துக்குமே இந்த நிறுவனம் ஒரு உற்ற நண்பனாக உங்களுக்கு உதவி புரியும். பில்டிங் டிசைன் மற்றும் பெர்மிட்ஸ் எடுக்கின்ற வேலைகளை கூட இவர்கள் செய்து கொடுக்கிறார்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொடர்பு இலக்கம் 416-417-6598. அதே போல நேயர்களே, கனடாவில் இருக்கின்ற உங்கள் வியாபாரங்களினுடைய விளம்பரங்கள் கனேடிய தமிழர்களிடையே எமது ஊடகமூடாக சென்று சேர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் விரும்பினால் எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். விளம்பர தொடர்புகளுக்கான தொடர்பு இலக்கம் திரையில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக விரிவான செய்திகளை பார்க்கலாம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற எஃகு மற்றும் அலுமினிய உற்பத்திகளுக்கு 50% வரி அதிகரிப்பை தற்போது விதித்திருக்கின்றார். இது கனடாவினுடைய பொருளாதாரத்தை பெருமளவிலே ஆட்டி வைத்திருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது.
இந்த வரி உயர்வானது அடுத்த புதன்கிழமை முதல் அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னதாக மார்ச் மாதம் 25% வரி விதிக்கப்பட்டிருந்த நிலையிலே இந்த புதிய அறிவிப்பு கனடிய தொழில்துறையினர் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனால் வீடு கட்டுதல், வாகன உற்பத்தி உட்பட பல துறைகளில் பயன்படுத்தப்படும் இந்த உலோகங்களினுடைய ஏற்றுமதி கணிசமாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை அமெரிக்காவிலும் அதே தொழிற்துறையினர் பெரும் விலை கொடுத்து இந்த மூலப்பொருட்களை வாங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அமெரிக்காவிற்கு எஃகு மற்றும் அலுமினியத்தை வழங்குகின்ற முக்கிய நாடான கனடா இந்த வரி உயர்வால் கடும் பாதிப்பை எதிர்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடிய கைத்தொழில் அமைச்சர் மெலானி ஜோலி தெரிவிக்கையிலே இந்த நியாயமற்ற வரி விதிப்புக்கு எதிராக கனடா தொடர்ந்து போராடும் என்று கூறியிருக்கின்றார். கனடிய தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் வர்த்தக சபை போன்ற அமைப்புகளும் ட்ரம்பினுடைய இந்த முடிவுக்கு கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றது. இது கனடிய பொருளாதாரம் மற்றும் வேலைவாய்ப்புகளை கடுமையாக பாதிக்கும் என்று சொல்லி அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். 2018ஆம் ஆண்டில் ட்ரம்ப் இதே போன்று எஃகு மற்றும் அலுமினிய வரிகளை விதித்த போது அது அமெரிக்காவிலே வேலை இழப்புகளையும் பொருட்களின் விலை உயர்வையும் ஏற்படுத்தியதாக பொருளாதார ஆய்வுகள் சுட்டிக்காட்டுகின்றன. 1962ஆம் ஆண்டின் வர்த்தக விரிவாக்க சட்டத்தின் 232வது பிரிவின் கீழ் இந்த வரிகள் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வரிகள் சர்வதேச அவசரகால பொருளாதார அதிகாரங்கள் சட்டம், அதாவது IWPAவை பயன்படுத்தி ட்ரம்ப் விதித்த வேறு சில வரிகள் நீதிமன்ற தடையை எதிர்கொண்ட பின்னணியிலே இந்த புதிய வரி விதிப்பானது 1962ஆம் ஆண்டின் வர்த்தக விரிவாக்க சட்டத்தை பயன்படுத்தி கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அது நீதிமன்றத்தினால் கட்டுப்படுத்தப்பட முடியாதது என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. அதனால் கனடா நிச்சயமாக இந்த வரி அதிகரிப்பினால் பெரும் நெருக்கடிகளை எதிர்நோக்க காத்திருக்கின்றது. இதை எப்படி வெற்றிகரமாக கனடா சமாளிக்க போகிறது என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாக தற்போது மாறியிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, ஒன்டாரியோவிலே பொதுமக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு நீங்கள் $7,200 வரை சேமிக்க முடியும். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்திலே நெடுஞ்சாலை 407இன் கிழக்கு பகுதியில் இனிமேல் கட்டணம் அறவிடப்பட மாட்டாது என மாகாண அரசு தெரிவித்திருக்கின்றது. இந்த அதிரடி அறிவிப்பு ஞாயிற்றுக்கிழமை முதல் அமலுக்கு வருகிறது. இதன் மூலம் வாகன ஓட்டிகளின் பயணச் செலவை குறைக்கவும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாகாண போக்குவரத்து அமைச்சர் பிரப்மித் சர்க்காரியா வெளியிட்டுள்ள அறிக்கையிலே, பிக் ரோட் வீதியிலிருந்து நெடுஞ்சாலை 35/115 வரையான பகுதி, அதாவது பிக்கரிங் முதல் கிளாரிங்டன் வரையிலான நெடுஞ்சாலை 407இன் கிழக்கு பகுதியில் இந்த கட்டண விலக்கு அமுல்படுத்தப்படும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த அறிவிப்பின் மூலம் தினசரி ஹைவே 407இன் கிழக்கு பகுதியை பயன்படுத்தும் சாரதிகள் ஆண்டிற்கு சராசரியாக $7,200 வரை சேமிக்க முடியும் என மாகாண அரசு மதிப்பிட்டுள்ளது. ஒன்டாரியோ குடும்பங்களின் நிதி சுமையை குறைத்து அவர்களின் பணத்தை அவர்களுக்கே திரும்ப கொடுக்கும் ஒரு முயற்சியாக இது பார்க்கப்படுவதாக டக்போர்ட்டினுடைய அரசு தெரிவித்திருக்கின்றது. முன்னதாக 2024 2025 நிதியாண்டில் இந்த நெடுஞ்சாலை கட்டணங்கள் மூலம் சுமார் $72 மில்லியன் வருமானம் கிடைக்கும் என போக்குவரத்து அமைச்சு 2021 கணித்திருந்தது. இந்த தொகை மே மாத தொடக்கத்தில் மாகாண வரவு செலவு திட்டத்திலிருந்து நீக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கடந்த 2022ஆம் ஆண்டில் ஒன்டாரியோ அரசாங்கம் ஹைவே 412 மற்றும் 418 ஆகியவற்றின் கட்டணங்களை நீக்கியது. அதனைத் தொடர்ந்து மாகாணத்திற்கு சொந்தமான கட்டண நெடுஞ்சாலைகளில் நெடுஞ்சாலை 407 கிழக்கு பகுதி மட்டுமே எஞ்சியிருந்தது. அதிலும் தற்போது கட்டணம் நீக்கப்படுவது பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கின்றது. இந்த கட்டண விலக்கு குறிப்பாக கிழக்கு பகுதியில் வசிக்கும் மற்றும் பணிபுரியும் மக்களுக்கு மிகுந்த பயனை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. போக்குவரத்து நெரிசல் குறைவதோடு பயண நேரமும் கணிசமாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, வெளிநாட்டு அச்சுறுத்தல்கள் காரணமாக கனடா வேகமாக செயற்பட வேண்டும் என்று சொல்லி மார்க் கர்னி அறிவுறுத்தி இருக்கின்றார். குறிப்பாக நாட்டின் பொருளாதார மீள்தன்மை, வீட்டு வசதி பெருக்கம் மற்றும் தேசத்தை கட்டியெழுப்பும் திட்டங்களை விரைவுபடுத்த வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். இந்த ஒரு நோக்கத்திற்காக அனைத்து மாகாணங்களுடனும் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக மார்க் கர்னி தெரிவித்திருக்கின்ற அதேவேளை இதற்கு ஒன்டாரியோவினுடைய பிரீமியர் டக் ஃபோர்டும் தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார். கனேடிய நகரங்களின் கூட்டமைப்பில் உரையாற்றிய பிரதமர் மார்க் கர்னி இந்த கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். குறிப்பாக அதிலே ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடைபெற்றிருந்தது. அதாவது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் பெயரை நேரடியாக குறிப்பிடாமல் கனடா தனது பொருளாதாரத்தை மேலும் வலுவாக மாற்ற வேகமாக நகர வேண்டியதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய போது மேயர்களிடையே சிரிப்பலை எழுந்தது. அதை சாதுரியமாக அவர் சமாளித்தார். அதாவது வெளிநாட்டு அச்சுறுத்தல்கள் எதிர்கொள்ளப்படும் போது நான் என்ன சொல்கிறேன் என்று யூகிப்பதற்கு பரிசு எதுவும் கொடுக்க மாட்டேன், நான் மன்னரிடமிருந்து சில ராஜதந்திரங்களை கற்றுக்கொள்ள முயற்சிக்கிறேன் என்று திங்கட்கிழமை சிம்மாசன உரையை வழங்கிய மன்னர் சார்லஸை குறிப்பிட்டு கார்னி அந்த தர்ம சங்கடமான சூழலை சமாளித்துவிட்டு தொடர்ச்சியாக நாட்டினுடைய முன்னேற்றம் தொடர்பாக அனைத்து மாகாண பிரதிநிதிகளுடனும் தன்னுடைய பேச்சை தொடர்ந்திருந்தார். நிச்சயமாக இந்த நெருக்கடியான சூழ்நிலையிலே அனைத்து மாகாணங்களும் ஒன்றிணைந்து கனடிய தேசிய ஒருமைப்பாட்டை வளர்த்திருப்பதோடு தற்சார்பு பொருளாதாரத்தையும் சேர்த்தே கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பது பலருடைய எதிர்பார்ப்பாக மாறியிருக்கின்றது. நேயர்களே, அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் கனடாவிலே பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மாணவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்களுடைய பெற்றோருக்கும் சேர்த்தே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது தற்போது இணையதளங்களிலே ஒரு விடயம் வைரலாகி கொண்டிருக்கின்றதாம். ஆபத்தான சில சமூக ஊடக சவால்கள், பேப்பர் கிளிப் சவால், குரோம்புக் சவால், சீனியர் அசாசின் சவால், இந்த மூன்று வகையான சவால்கள் தற்போது ஃபேமஸ் ஆகி கொண்டிருக்குது. இந்த பேப்பர் கிளிப் சவால் என்பது மாணவர்கள் இந்த பிளக் பாயிண்டில் பேப்பர் கிளிப் போன்றவற்றை வைத்துவிட்டு அதன் மேலே நாணயத்தை தூக்கி வீசுகிறார்கள். அது தீப்பொறிகளுடன் வெடித்து விழுகிறது. இதை வீடியோவாக எடுத்து போடுகிறார்களாம். இது தீ விபத்துகளுக்கும் கடுமையான காயங்களுக்கும் வழிவகுக்கும் என்பதால் ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல குரோம்புக் சவால் என்கின்ற பெயரிலே பேப்பர் கிளிப்புகள் அல்லது பென்சில் போன்ற, அதாவது பென்சிலுடைய காரியம் போன்ற மின்னை கடத்தும் பொருட்களை பயன்படுத்தி மடிக்கணினிகளினுடைய USB போர்ட்களிலே ஷோர்ட் சர்க்கியூட்டை ஏற்படுத்துகிறார்களாம். இதனால் மடிக்கணினி அதிக வெப்பமடைந்து தீப்பிடிக்கும் அபாயம் ஏற்படுவதுடன் மாணவர்களுக்கு தீக்காயமும் ஏற்படக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல அடுத்த ஆபத்தான விடயம் சீனியர் அசாசின் சவால். அதாவது மாணவர்கள் பொது இடங்களில் விளையாட்டு துப்பாக்கிகள், தண்ணீர் துப்பாக்கிகள் அல்லது நெற்ரக துப்பாக்கிகளை கொண்டு ஒருவரை ஒருவர் எலிமினேட் செய்ய முயற்சிக்கிறார்கள். இது நிஜ துப்பாக்கி என்று தவறாக கருதப்பட்டால் இது அவசர நிலைக்கு வழிவகுக்கும். இந்த ஒரு சூழ்நிலையிலே இது மாணவர்களின் மற்றும் முழு பாடசாலை சமூகத்தின் சுகாதாரத்திற்கும் பாதுகாப்பிற்கும் கடுமையான ஆபத்துகளை விளைவிக்கும். இதன் காரணமாக டொரண்டோ கத்தோலிக்க மாவட்ட பாடசாலை சபை அனுப்பியிருக்கின்ற கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, மின் இணைப்புகளில் முறையற்ற விதத்திலே தலையிடுவது ஆபத்தானது. இது தீ விபத்துகளை ஏற்படுத்தலாம், அவசர சேவைகளை அழைக்க நேரிடும், கடுமையான காயங்களுக்கு வழிவகுக்கும், உயிராபத்தை விளைவிக்கும். ஆகவே இதை நீங்கள் செய்தால் உடல் உள பாதிப்புகள், சொத்து சேதம் தவிர்த்து குற்றவியல் குற்றச்சாட்டுகளையும் எதிர்நோக்க வேண்டி வரும். ஆகவே கடும் நடவடிக்கை பாடசாலை தரப்பிலிருந்தும் பாயும் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. பாடசாலைகளால் வழங்கப்படும் கருவிகள் அல்லது பாடசாலை கட்டடங்களில் உள்ள மின் இணைப்புகளில் முறையற்ற தலையீடுகளை செய்தால், மாணவர்கள் கண்டறியப்பட்டால் அவர்கள் இடைநீக்கம் செய்யப்படுவார்கள், ஒழுங்கு நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிடும், மேலும் ஏற்படும் சேதங்களுக்கு பெற்றோர்களை பொறுப்பேற்க வேண்டியிருக்கும் என்றும் எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே முடிந்த அளவுக்கு பெற்றோர் உங்கள் பிள்ளைகளினுடைய சமூக வலைத்தளங்களை கண்காணிப்பதனூடாக அவர்கள் இவ்வாறான சவால்களை செய்து வீடியோக்களை பதிவேற்றுகிறார்களா என்பதை உறுதிப்படுத்தலாம். இதனூடாக அப்படி அவர்கள் ஏதாவது செய்தால் அல்லது செய்கின்ற ஐடியாவில் இருந்தால் அவர்களுக்கு இதை பற்றிய புத்திமதிகளை கூறலாம். கூற வேண்டியது உங்களுடைய கடமையாக இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, டொரண்டோவிலிருந்து தண்டபே பகுதிக்கு போதைப் பொருட்களை கடத்தி வந்த கும்பல் ஒன்று தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றது. 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நடவடிக்கையின் போது $836,000 பெறுமதியிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக புலனாய்வு பிரிவு தெரிவித்திருக்கின்றது. கைப்பற்றப்பட்ட பொருட்களில் 7.2 கிலோகிராம் கொகைன், 1 கிலோகிராம் மெத்தபெட்டமைன், 2.8 கிலோகிராம் பென்டனைல் என்று சந்தேகிக்கப்படுகின்ற போதைப்பொருள், 295 ஆக்சிகோடான் மாத்திரைகள், கஞ்சா பொருட்கள், புலிலோடட் துப்பாக்கி ஒன்று மற்றும் $126,260 ரொக்கப்பணம் என்பவை அடங்குவதாக போலீசார் சமூக ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக தண்டர்பேயைச் சேர்ந்த நால்வரும் அஜாக்ஸ் பகுதியைச் சேர்ந்த ஒருவரும் என மொத்தமாக 5 கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் மீது மொத்தமாக 35 குற்றச்சாட்டுகள் தற்போதைக்கு சுமத்தப்பட்டிருக்கின்றது. இதேவேளை தண்டபே பிராந்தியத்திலே போதைப்பொருள் வர்த்தகத்தை செய்வதற்காக டொரண்டோவைச் சேர்ந்த டீனேஜர்ஸ் கடத்தப்பட்டு வருவதாக ஆசை வார்த்தை காட்டி கடத்தப்பட்டு அவர்கள் தொழிலில் ஈடுபடுத்தப்பட்டு வருவதாக தண்டபே அதிகாரிகள் சமீபத்தில் கவலை தெரிவித்திருந்த நிலையில்தான் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றிருக்கின்றது. எனினும் இந்த கைது நடவடிக்கைக்கும் குறித்த விடயத்திற்கும் தொடர்பு உள்ளதா என்பதை மாகாண போலீசார் இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. இந்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளதுடன் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான நடவடிக்கைகள் தொடரும் என்று போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த போதைப்பொருள் கும்பல்கள் சிறுவர்களை இலக்கு வைத்து அவர்களை தங்கள் கடத்தல் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துகிறார்கள். அந்த டீனேஜர்ஸுக்கு அதிக ஆசை காட்டி, பணத்தாசை காட்டி அவர்களை அழைத்து இந்த போதைப்பொருள் கடத்தல்களிலே ஈடுபடுத்துகிறார்கள். அவர்கள் பிடிபட்டால் கூட அவர்களுக்கு பெரிய தண்டனைகள் கிடைக்காது. அவர்களுடைய வயதை காரணம் காட்டி அவர்களை தப்ப வைக்கலாம் என்பதால் இந்த மோசமான நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். இது போலீசாரால் கண்டறியப்பட்டிருந்தது கடந்த காலங்களிலே, அதாவது கடந்த வாரம் இதை பற்றிய செய்திகள் கூட வெளியாகி இருந்தது. இந்த கும்பலிடம் மாட்டப்பட்ட ஒரு சிறுவனை அவனுடைய பெற்றோர் பெரும் பாடுபட்டு மீட்ட கதை. ஸோ அதை நாங்கள் ஏற்கனவே நம்முடைய நேயர்களுடன் பகிர்ந்திருக்கின்றோம், பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். ஸோ இப்படியான ஒரு சூழ்நிலையிலே இந்த அதுவும் தண்டவை பிராந்தியத்தில் தான் நடந்திருந்தது. ஸோ அந்த விடயத்திற்கும் இந்த கைதுக்கும் தொடர்பு இருக்கின்றதா என்பது தொடர்பான எந்த ஒரு விடயத்தையும் போலீசார் இதுவரை வெளிப்படுத்தவில்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடாவை பொறுத்தவரையிலே 2025ஆம் ஆண்டுக்கு 6,73,650 பேரை தற்காலிக வதிவிட விசாக்களிலே கனடாவுக்குள்ளே அனுமதிப்பதற்கு முடிவெடுத்திருக்கின்றது. அதே போல 2026ஆம் ஆண்டிற்கு 5,16,600 பேரையும், 2027ஆம் ஆண்டிற்கு 5,43,600 பேரையும் அழைப்பதற்கு முடிவெடுத்திருக்கின்றது. இதேவேளை இதுவரை இந்த 5 மாதங்கள் முடிகின்ற சூழலிலே அனுமதிக்கப்பட்டவர்களில் பாதிக்கு கிட்ட இந்தியர்களுக்குத்தான் வாய்ப்பு அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த இடத்திலே நைஜீரியர்கள் இருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல பிலிப்பினோஸும் அதிகமாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏனையவர்கள் சரியான ஆவணங்களுடன் தங்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க தவறுவதால் தான் தங்களுடைய, நாம் யாரை கூறுகிறோம் என்று தெரிந்திருக்கும், இலங்கையைச் சேர்ந்தவர்கள் அதிகமாக சரியான ஆவணங்களை சமர்ப்பிக்க தவறுவதால் அவர்களுடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. முடிந்த அளவிற்கு துல்லியமான ஆவணங்களை வெளிப்படுத்துங்கள். அது உங்களுடைய கனேடிய விசா கிடைக்கும் திறனை அதிகரிக்கும். அதே போல கனடாவினுடைய PR வழங்கல்கள் தொடர்பாக எக்ஸ்பிரஸ் நுழைவு விசா 1000 வெளிநாட்டு ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதற்கான நுழைவுத் தேர்வு கடந்த மாதம் நடந்து முடிந்திருக்கின்றது. பெருமளவிலே ஊடகங்களில் வெளியாகவில்லை. ஆனால் அந்த வாய்ப்பானது, அதாவது கனடாவிலே கல்வித்துறைக்கான வாய்ப்பு தற்போது அதிகமாக இருக்கின்றது. வெளிநாடுகளில் இருப்பவர்கள் கனடாவிலே கல்வித்துறைசார் வேகன்சிகளுக்கு அப்ளை பண்ணி உங்களுடைய கனேடிய கனவை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு இன்னும் பிரகாசமாகத்தான் இருக்கின்றது. குறிப்பாக தொடக்க மற்றும் இடைநிலை பள்ளிகளில் கற்பித்தல், குழந்தை பருவ கல்வி படிப்பித்தல், சிறப்பு தேவையுடையோருக்கான கல்விகளை கொடுத்தல், கல்வி நிர்வாகம் மற்றும் கொள்கை உருவாக்கம் ஆகிய துறைகளிலே நீங்கள் வேலை வாய்ப்புகளுக்கு அப்ளை பண்ணலாம். இதேபோல இன்னும் ஒரு முக்கியமான மாற்றமும் வந்திருக்கின்றது நேயர்களே. என்ன அப்படி என்று சொன்னால், பைலட்ஸ் மற்றும் ட்ரக் டிரைவர்களுக்கான எக்ஸ்பிரஸ் என்ட்ரி விசாவானது தற்போது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே விமான ஓட்டிகளும் கனரக வாகன ஓட்டிகளும் இனி எக்ஸ்பிரஸ் என்ட்ரியை பயன்படுத்தி கனடாவுக்குள்ளே விசாவுக்கு அப்ளை பண்ண முடியாது என்கின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது நேயர்களே. அதே போல நீண்ட நாட்களாக விசாரிக்கப்பட்டு வந்த கெனத் லீ எனப்படுகின்ற ஒரு வீடற்ற மனிதர் மீதான கொடூர தாக்குதல், அதிலே அந்த நபர் உயிரிழந்திருந்தார். 2022ஆம் ஆண்டு இந்த சம்பவம் நடைபெற்றிருந்தது. 8 சிறுமிகள் இதிலே குற்றம் சாட்டப்பட்டிருந்தார்கள். அதிலே 7 பேர் குற்றத்தை ஒப்புக்கொண்டிருந்த நிலையிலே 8வது சிறுமியினுடைய குற்றம் இன்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அவர் ஒரு படுகொலையை செய்யவில்லை, ஆனால் ஒரு ஆட்கொலையை செய்திருக்கிறார் என்று சொல்லி நீதிமன்றம் அவருக்கு மேன்ஸ்லாட்டரிங் கேஸ் அடிப்படையிலே குற்றவாளி என்று சொல்லி அவரை தீர்மானித்திருக்கின்றது. இவருக்கான தண்டனை விவரங்கள் தொடர்பான வாதங்களுக்காக அரசு தரப்பும் பாதுகாப்பு தரப்பும் ஜூலை மாத இறுதியில் நீதிமன்றத்திலே ஆஜராக இருக்கின்றார்கள். இதை பற்றிய விரிவான செய்தியை நாம் தமிழ் கனேடியன் யூடியூப் தளத்திலே வெளியிட்டிருக்கின்றோம். பார்க்காதவர்கள் பாருங்கள். அதே போல கனடாவிலே பறவை காய்ச்சல் பீதியால் 400 நெருப்பு கோழிகளை கொல்லுவதற்கு முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு எதிராக பண்ணை உரிமையாளர்கள் தற்போது பெடரல் நீதிமன்றத்திலே முறையீடு ஒன்றை செய்திருக்கிறார்கள். கனடாவின் 6.8 பில்லியன் மதிப்புள்ள கோழி பண்ணை தொழிலுக்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ள பறவை காய்ச்சல் வைரஸை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அது அடையாளம் காணப்படுகின்ற பண்ணைகள் அழிக்கப்பட வேண்டும் என்பது கட்டாயம். இல்லை என்று சொன்னால் உயிரிழப்புகள் மிக அதிகமானதாக இருக்கும். இருந்த போதிலும் பண்ணை உரிமையாளர்கள் இதற்கு சம்மதம் தெரிவிக்காமல் நீதிமன்றம் ஊடாக தங்களுக்கு நியாயத்தை பெற முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இரண்டு தரப்பிலுமே வலுவான நியாயமான காரணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு பெரிய செய்தி. இதனுடைய பின்னணி விளக்கமாக தனியே ஒரு வீடியோவிலே வெளியாகி இருக்கின்றது. அதனுடைய இணைப்பை வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ற நேயர்களே. ஸோ இத்துடன் இன்றைய நாளுக்கான பிரதான செய்திகளினுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.